இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சிவன் கண் பேகு பெரிய பேகு ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த பேக் வந்து வயலட் கலரும் ப்ளூ கலரும் கலந்து போட்டிருக்கிறேன். இதுக்கு மொத்தம் முப்பத்தி நாலு பூ போட்டிருக்கிறேன். பதினோரு அடி வெட்டியிருக்கிறேன். ஒவ்வொரு பூவுக்கும் ரெண்டு ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு இங்கே ஓரத்தில் ரெண்டு, ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ரெண்டு, ஒன்று இப்படி போட்டு கடைசிலையும் இதே மாதிரி போட்டிருக்கிறேன். இந்த சைடு போட்டு முக்கு திருப்பி கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இந்த சைடு வந்து பதினோரு இப்படி முக்கோணமாக வருது. இதில் வந்து பதினோராவது ஒயரை வந்து நம்ம மடக்கி விட்டுறணும். மடக்கி விட்டுட்டு இந்த பத்து பன்னெண்டு சேர்த்து ஒரு நாட் போடணும். சாதா நாட் போடணும். பத்து பன்னெண்டு சேர்த்து சாதா நாட் போட்டுக்கணும். இது நல்லா இப்படி டைட் பண்ணிக்கணும். லூஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டைட்டாக போட்டுக்கிட்டு அப்புறம் இதுக்கு மேலே வர்றது வந்து நம்ம சிவன் கண் நாட்டை போட்டுக்கணும். நம்ம அந்த உள்ளே ஒய விட்ட ஒயரை வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு உள்ளே நம்ம சொருகி விட்டுக்கணும். இது கொஞ்சம் டைட்டாக போடும்போது கரெக்டாக வந்துடும். சிவன் கண் மறுபடியும் இந்த பக்கம் போடும்போது சிவன் கண் நாட் போட்டுக்கணும். நம்ம உள்ளே விட்ட இந்த ஒயரை வந்து கொஞ்சம் இவ்வளோ தூரத்துக்கு வெட்டிட்டு நம்ம உள்ளே சொருகி விட்டுறணும். இந்த சைட் போட்டு சொருகி விட்டுருக்கிற பாருங்கள் உள்ளுக்கு இந்த சைட் போட்டு உள்ளே அப்படியே சொருகி விட்டுருக்குறேன் கொஞ்சம் தூரத்துக்கு. அதே மாதிரி இந்த முக்குலேயும் அதே மாதிரி நம்ம சொருகி விட்டுக்கணும். இந்த பேகு வீடியோ எல்லோருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.